அக்கா, பழைய 10 ரூபாய் நாணயம் செல்லாது.
செல்லும்.
பழைய 10 ரூபாய் நாணயமா? செல்லங்களா, இது இனி செல்லாது.
எவ்வளவு?
210 ரூபா. அண்ணே, இந்த பழைய 10 ரூபா நாணயம் இனி செல்லாது.
செல்லும். நாணயம் செல்லுபடியாகும் நாளையும்.
வதந்திகளே இல்ல, நான் சொல்றது கேளுங்க. நான் எப்படியும் செல்லுபடி ஆவேன். என்னோட சேர்த்து பழைய மற்றும் புதிய 50 பைசா, 1, 2, 5 மற்றும் 20 ரூபாய் நாணயங்களும் தொடர்ந்து செல்லுபடியாகும்.
செல்லும், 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 செல்லும்.
இது செல்லுபடியாகும்.
RBI சொல்கிறது,
விவரமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க.